வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி ஆற்றில் ரூபாய் 20 கோடி செலவில் புதுப்பாளையம் கிராமத்தில் கட்டப்படும் உயர்மட்ட மேம்பால பணியை TJ Govindarajan MLA ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் புதுப்பாளையம் கிராமத்தில் ஆரணி ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் ஒன்று இருந்தது. இந்நிலையில் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது இந்த தரைப்பாலம் நீரில் மூழ்கும். இதனால் கொசவன்பேட்டை ஊராட்சியில் உள்ள அஞ்சாத்தம்மன் கோவில் அருகே இருந்து ஆரணி ஆற்றை கடந்து புதுப்பாளையம், காரணி, எருக்குவாய், நெல்வாய், மங்கலம் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் தரைப்பாலத்தின் வழியே மறுகரைக்கு செல்ல இயலாத அவல நிலை நீடித்து வந்தது. இதனால் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு பெரியபாளையம் வழியாக மேற்கண்ட கிராம மக்கள் தங்களது அன்றாட பணிக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் தரைப்பாலத்தை உயர்மட்ட மேம்பாலமாக அமைத்து தர வேண்டும் என புதுப்பாளையம் ஊராட்சி மன்ற பொதுமக்கள் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை மனு வழங்கியிருந்தார். மேலும் ஆரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது தரைப்பாலத்தை பார்வையிட்ட பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ஆவடி நாசர் தமிழக அரசு சார்பில் உயர்மட்ட மேம்பாலமாக அமைத்து தருகிறோம் என்று உறுதி கூறினார். இந்நிலையில் இப்பகுதியில் ரூபாய் 20 கோடி செலவில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிதி ஒதுக்கினார். எனவே 175 மீட்டர் நீளம், 12 மீட்டர் அகலம், 3 மீட்டர் உயரம், 6 தூண்களுடன் இந்த உயர்மட்ட மேம்பாலம் 2 ஆண்டுகளில் கட்டி முடிக்க திட்டமிட்டனர். இதன்படி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்த உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி புதுப்பாளையம் கிராமத்தில் நடைபெற்றது. இந்த உயர்மட்ட மேம்பால பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இப்பணியை கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான TJ Govindarajan மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் ஆண்டி, உதவி பொறியாளர் பிரபாகரன் ஆகியோருடன் வந்து பார்வையிட்டார். மேலும் பால பணிகளை விரைவாகவும் தரமாகவும் மேற்கொள்ளுங்கள் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்நிலையில் கொசவன்பேட்டை ஊராட்சி மன்ற மக்கள் உயர்மட்ட மேம்பாலத்தின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதியில் உள்ள சுடுகாட்டுக்கு செல்ல சாலை வசதியை ஏற்படுத்தி தருமாறு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு வெங்கடேஷ் தலைமையில் கோரிக்கை மனுவை வழங்கினர். எனவே நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் சுடுகாடு செல்வதற்கு சாலை வசதியை ஏற்படுத்தி தருமாறு அதிகாரிகளுக்கு டிஜே கோவிந்தராஜன் அறிவுறுத்தினார். எனவே நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பொதுமக்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் சுடுகாட்டுக்கு செல்ல சாலை வசதியை செய்து தருவதாக உறுதி கூறினர். இந்நிகழ்ச்சியின் போது ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து, IT wing Santhosh Prabha, தொழில் அதிபர் நாகராஜ், வக்கீல்கள் சீனிவாசன், முனுசாமி, வடமதுரை அப்பொன் உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.